அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலத்துல செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. செய்தியாளர்களை சந்திச்சு அவர் என்ன பேசினார்னு பாப்போமா? சமீபத்துல மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு விட்டு வரும்போது தன்னுடைய முகத்தை துணியை வச்சு மூடி வந்ததா செய்திகள் பரவி வந்துச்சு. அதற்கு விளக்கம் அளிக்கும் விதமா, நான் கர்ச்சிஃபால முகத்தை தான் தொடச்சனே தவிர அதை இந்த ஊடகங்கள் எப்படி போடணுமோ அப்படி வதந்திகள் பரப்புதுன்னு சொல்லியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது எப்படியெல்லாம் நடந்து கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு யாரை விமர்சனம் செய்தார்களோ அவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்ற காட்சியை ஊடகம் பத்திரிகையும் மக்களிடத்திலே காண்பிக்கப்பட்டது. இன்றைக்கு கேலோ இந்திய விளையாட்டு மிக ஆடம்பரமாக நடத்தி காட்டினார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. பாரத பிரதமரை அழைத்து சென்னைக்கு அழைத்து அது நடத்தினார்கள். செஸ் ஒலிம்பியட் விளையாட்டு அதையும் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமரை வரவழைத்து அந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதோடு கலைவாணர் அரங்கில் ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்தி காட்டியவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்றது ஒரு நிலைப்பாடு.
அது மட்டும் இல்லாம நான் ஆட்சியில இருக்கும்போது தான் இப்படி என்னை பத்தின விமர்சனங்கள் வந்ததுன்னு பார்த்தா இப்பவும் என்னை பத்தி இப்படிதான் பேசுறீங்க. கடந்த 8 ஆண்டுகளா என்னை பத்தி பேசிட்டு வர்றதுக்கு ரொம்ப நன்றின்னு செய்தியாளர்களை பார்த்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முகத்தை மறைக்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த மீடியா எந்த செய்தியும் கிடைக்காம இப்படி தரம் தாழ்ந்து நடந்துக்குதுன்னு செய்தியாளர்களை பார்த்து கடுமையா சாடியிருக்காரு. வேணும்னே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரை இப்படி திட்டமிட்டு அவதூறா செய்தி பரப்புவது சரியில்லைன்னு கண்டிச்சிருக்காரு. என்னை இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக விமர்சிச்சு பேசும் இதே ஸ்டாலின் தான் ஒரு போராட்டத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்தார். யார் இதெல்லாம் பண்ணுவா, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு தன்னை விமர்சிச்ச ஸ்டாலினுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு. அதோட இப்படிப்பட்டவர்கள்லாம் எங்களை பத்தி விமர்சனம் பண்ண எந்த தகுதியும் இல்லை, அதுக்கான அருகதையும் இல்லைன்னு கடுமையா குற்றம் சாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக அரசை அகற்ற தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லியிருக்காரு. கிட்னி முறைகேடு விவகாரத்துல எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த திமுக அரசு எடுக்கல. திமுக எதிர்கட்சியா இருந்த போது மட்டும் பிரதமர் இங்க வந்த பொழுது கருப்பு கொடி காட்டி எதிர்த்தீங்க, ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும் போது மட்டும் வெள்ளை கொடியா, ஒரு நிலையா இருங்கன்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடனான சந்திப்பு எப்படி இருந்துச்சுன்னு விளக்கி பேசியிருக்காரு.
ஏன்னா பல முறை சொல்லிட்டேன். ஆனால் தொடர்ந்து அதையே நீங்கள் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கீங்க. ஐடிசி ஹோட்டலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச பிறகு மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்துகிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உள்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன். எல்லா பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வந்திருக்குது, என்கிட்ட ஆதாரமும் இருக்குது. அப்படி பேசிய பிறகு மீண்டும் மீண்டும் இவர் அழைச்சி பேசுகிறாரு, அவர் அழைச்சி பேசுகிறாரு. இதையெல்லாம் தயவு செய்து விட்டுவிடுங்க. நானும் தெளிவுபடுத்தி விட்டேன். அப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நான் நடத்தவில்லை அவரோடு. அவரும் எங்களோட உள்கட்சி விவகாரத்தை தலையிடவில்லை. இதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன்.
எடப்பாடி அவர்கள் மேற்கொண்டு வரும் இந்த எழுச்சி பயணம் மிகவும் சிறப்பாக உள்ளது என்று அமித்ஷா பாராட்டியதாக பேசியிருக்காரு. அதோட உட்கட்சி விவகாரத்தை பத்தியும் பேசியிருந்தாரு. கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு கட்சியில இருக்கிறவங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கட்சி கட்டுப்பாட்டை மீறினா கட்சி தலைமை அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யும்னு சொல்லியிருக்காரு. உள்துறை அமைச்சர் உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டாருன்னு இதை பத்தி அவதூறு செய்திகள் பரப்ப வேணாம்னு பேசியிருக்காரு. அதோட தற்பொழுது டிடிவி தினகரன் தன்னை பற்றி அவதூறு பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. தான் ஒன்னும் முகமூடி அணியவில்லை, நீங்க முகமூடி அணிந்து அதிமுகவிற்குள் நுழைந்தீர்கள், உங்களை அம்மா 10 ஆண்டு காலமாக கட்சியை விட்டு நீக்கி வச்சிருக்காங்கன்னு தன்னை விமர்சிச்ச டிடிவி தினகரனுக்கு எவிடன்ஸோட பதிலடியும் கொடுத்து பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவோட சிறப்பு தீர்மானம் இப்படித்தான் சில பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கு. அதிமுகவோட சிறப்பு தீர்மானம் படிதான் சில பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் இந்த கார்ல போனேன் அந்த கார்ல போனேன்னு கேள்வி கேட்கிற நீங்க ஸ்டாலினை பார்த்து ஏன் கேட்க மாட்டீங்க? அவரும் தான் வெளிநாடெல்லாம் போயிட்டு வராரு, அவரை பத்தின அவதூறு செய்திகளை எந்த ஊடகமும் பரப்புதா அப்படின்னு செய்தியாளர்களை நோக்கி சரமாரியா கேள்விகளும் எழுப்பியிருக்காரு. அதே போல ஒரு முதலமைச்சர் எதை பேச வேணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுதான் பேசுறாரா? நான் அமித்ஷாவோட சந்திக்க போவதை பகிரங்கமா வெளிப்படையாக செய்தி ஊடகங்களுக்கு சொல்லிவிட்டு தான் போனேன். ஆனா ஒரு முதலமைச்சர் எதை பேசுவது என்று தெரியாம பேசுவது வேடிக்கையா இருக்கும்னு ஸ்டாலினை பார்த்து சொல்லியிருக்காரு. இதுக்கு தான் அவரை பொம்மை முதலமைச்சர்னு சொல்றாங்கன்னு ஸ்டாலினை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு.